மலைத்த மான்களே மாணவர் கண்ணே நீங்களே
வளர்த்தப்பே வளர்த்தப்பே மான்கனே.
யார் காணும் நீ சில வேடரை மான யார் குணத்தில் வந்து தேடுறே. யார் காணும் நீ சில வேடரே மான யார் குணத்தில் வந்து தேடுறே. நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ, நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ, நேருக்கு நேராக நேர்மொழி கூறவும். யார் காணும் நீ சில வேடரே மான யார் குணத்தில் வந்து தேடுறீர்.
ஐயா மச்சான் சூப்புனாரு, ஐயா மச்சான் சூப்பு,
ஏய் ஒழுக்கமா பாடு. ஐயா மச்சான் மன்னாரு அப்பா என்ன சொன்னார்?
ஐயா மச்சான் பண்ணாரு. உங்க அப்பா வாருங்கள் மச்சான், ஆடி பாடி வரவேற்பது எங்க குல சம்பிரதாயம்.
எப்படியா? யார் இந்த புதுமை அழகு பெண்மகளே?
யார் அவரு?
இதுதான் நீங்க தேடி வந்த வள்ளி.
அப்படி சொல்ற, கை விடுறா. நீ ஒரு ஆள் தான் சரியா சொல்ற.
ஆமா ஆமா.
அழகு பெண்ணே, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன், ஆனா இந்த புள்ள மாதிரி வைங்க சரியா.
அது சரி.
அன்னம் நடை பையனும் அசைந்து வரும் பூங்குடியே உன் அழகை பார்த்திருக்கும், உன் அழகை பார்த்திருக்கும் என்னாலும் திருநானே தேடி வந்தேனே புள்ளிமானே,
தேடி வந்தேனே புள்ளிமானே,
ஓடி வந்ததானே மானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே,
தேனுலாவும் பூங்காவ நமதில் காணுலாவும் கலைமானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே.
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊத்திக்கிற வேணும் எனக்கு.
கோடி நமஸ்காரமே. ஏ
கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே கோரினே நேரமே சாடையானை கணதன தவறிய சாதுமானை மறப்பது முறையல்ல.
தேடி வந்தேனே புள்ளிமானே.
ஓடி வந்ததாலே மானே நானே தேடி வந்தேனே புலிமா. அடிபட்ட பொட்டு காரி வளவி கொண்ட காரி.
அடிபட்ட போட்டு கோரி வளவி கொண்ட காரி. கட்ட புள்ள குட்ட பிள்ளை காருக்கு மாடி போட்ட புள்ள. கட்ட புள்ள குட்ட பிள்ளை காருக்கு மாடி போட்ட புள்ள.
எப்படி வள்ளியோட ஆட்டம்
அற்புதமான ஆட்டம். யாரா அந்த பிள்ளை?
நல்லா உத்து பார்த்தா தெரியலையா?
யாரு மாமா அவரு?
ஏங்க நான் தான் மச்சான் சொல்றேன்னு குறிப்பறியும் தன்மை வேடுவர் இனத்துக்கு இருக்குன்றியா? ஆனா இப்படி கோட்டை விட்டு போட்டீங்களே.
ஆமா ஆமா. என்ன
கண்ணே இல்ல, அப்புறம் எங்கிட்ட குறிப்பறிவாரு.
இந்த முகத்தை போய் வள்ளின்னு சொன்னா ஊர்ல குறை காசா தருவாங்களா?
நல்லா அப்படி. ம் ஆக பார்த்தேன் மின்மகளே,
இது உங்கள் தங்கை
அருமை தங்கையே, இருக்கட்டும்.
ஆமா
கூப்பிடியா வள்ளியா?
வாங்க வள்ளி,
தங்காச்சி.
வாங்கம்மா. கேட்டேலா அங்கே, அத பார்த்தேலா இங்கே,
கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேனா. அம்மளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன்.
வாங்கோண்ணா வாங்கோண்ணா.
வாங்கோனா வடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரு என் நாட்டம் நட போட்டு வருவா. வடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரு
வேறாரு உன்னாட்டம் நடை போட்டு வருவார்.
ஏ தெரியாதோனா ஏ
தெரியாதோனா புரியாதோனா
புரியாதோனா
யாதனா ஆ ஓ
தெரியாதோன்னா புரியாதோன்னா வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா?
வாங்கோண்ணா வாங்கோண்ணா நீங்க வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா சும்மா வாங்கோண்ணா.
கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் நிக்கேனே நேக்கென்ன?
உனக்கு என்ன குறைச்சல்?
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் நிக்கேனே நேக்கென்ன குறைச்சல்? மூக்கிருக்கு
முழி இருக்கு,
மூக்கிருக்கு
ரெண்டு முழி இருக்கு.
அழகில்லையோ நேக்கு ஆடி
வசியம் காட்டட்டுமா?
வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா
சும்மா வாங்கோண்ணா, நீங்க வாங்கோண்ணா.
கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேனா ஆம்பளையா மனசு போல நடப்பேன் இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருப்பேன்.
பார்த்தேலா இங்கே வாங்கோண்ணா,
வாங்கோண்ணா.
ஏ வாங்கோண்ணா.
சும்மா வாங்கோண்ணா.
அண்ணா, இன்னைக்கு என்ன நாள்?
தங்காச்சி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைடா.
யார் வந்திருக்கா?
நம்ம இடத்திற்கு நாம் இனத்தவர், நல் குணத்தவர், நல்ல அன்பும் பண்பும் உடையவர் வேடுவர் வந்திருக்கின்றார்.
வரவேற்பு கொடுத்தீங்களா?
குலப்பண்பு குன்றாமல் ஜாதி பற்று சன்னியாசிக்கும் உண்டு என்ற அபிமானிய முறைப்படி வந்திருக்க வேடுவருக்கு அழகாக வரவேற்பு கொடுத்தோம்.
நான் கொடுக்கணும் இல்லையா?
இடத்திற்கு தலைவி என்ற முறையில் நீயும் கொடுக்க வேண்டும்.
வருக வருக வேடுவரை வருக. வற்றாத வளம் கொளிக்கும் இக்குறிஞ்சி நிலத்திற்கு வருகை தந்து குலவேடுவரை வருக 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 என எனது சார்பாகவும் இந்நாட்டு மக்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். தாங்கள் வந்த காரணம் என்ன என்பதை சற்று விவரமாக எடுத்து சொல்லுங்கள்.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வரும் வழியிலே அழகான ஒரு மான் கூடத்தை பார்த்தேன். அது ஒரு மான் அழகானது, அன்பானது, மிகவும் ஒரு பாசமானது. நான் எத்தனையோ மானை பார்த்திருக்கேன். இருந்தாலும் இந்த மானுடைய மானை பற்றி மானுடைய பெருமை என்ன அப்படின்றத மலையோரம் கண்டேன் அழகான மானே,
மலையோரம் கண்டே அழகான மானே
மானோடு நானும் விளையாடத்தானே. கலைவாணி திகழும் எனதாசை மானே, கவிமாலை சூடும் எனதாசை மானே.
மானே.
அழகுள்ள மான் என்னதாசை மான், அழகுள்ள மான்,
அழகுள்ள மாயனதாசைமா
அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன், தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே. அழகுள்ள மான் எனதாசை மான், அழகுள்ள மான் எனதாசை மா.
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன்.
எத்தனையோ மான் இருக்கு, இது போல பார்த்ததில்லை.
எத்தனையோ மானிருந்து இது போலே பார்த்ததில்லை. எத்தனையோ மானிருந்து இது போலே பார்த்ததில்லை.
இந்த மானை பார்த்ததானே,
இந்த மானை
இந்த மானை பார்த்ததானே ஓடோடி நான் வந்தேன். அழகுள்ள எனதாசை, அழகுள்ள மான் எனதாசை மா.
அழகுள்ளமா எனதாசைமா.
இந்த மானையை பிடிப்பதற்கு தலைவியின் காரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி, நான் பிடிக்கணும் மானை. வாங்க அப்படி சொன்னேன். ஆ வள்ளி சூப்பர்.
விடிய விடிய சூப்பர், விடிய விடிய சூப்பருங்கிற ஒரு பத்து ரூபா அன்பளிப்பு செய்கிறாங்களே.
காசு என்ன காசு? இந்த நேரங்கள்ல ஒரு ஆரவாரம் தானே. என்னண்ணே காரணம்?
வெறும் வெத்து வெட்டா போட்டுக்கிட்டு இருக்க.
ஒரு ச ஜல்லிக்கட்டு மாடு அவுத்து அவுத்து விடுறான். அவுத்து விட்டா பக்கத்துல ஆண்களும் பெண்கள்லாம் கொலை ஓடு சீத்தி அடிச்சா தானே மாடு ரெண்டு விளையாடும். அது மாதிரி இந்த நேரங்கள் ஒரு ஆரவாரம் இருந்தா போதும். நீ காசு கொடுக்க தேவையில்லை. காசு என்ன, நீ இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும், பெரிய விஷயமா? வாங்கம்மா வள்ளியம்மா வாங்க, சொல்லுங்க பாப்பா, மான் இருக்கா இல்லையா?
வேடுவரே, மானை துருத்தி வந்ததாக சொல்றீங்க.
ஆ
மான்லாம் இங்க இல்ல. அப்படி வந்திருந்தா நீங்க அதை பிடிக்கவே தேவையில்ல, நானே அதை பிடிச்சு கொடுத்துருப்பேன். நான் அடுத்தவங்க பொருளுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேங்க, சரிங்களா? இல்லாத ஒரு பொருளை இந்த இடத்துக்கு கேட்டு வந்திருக்கீங்க, அதனாலதான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு. வேற மற்ற பொருளுங்களா பார்த்த உடனே ஒருத்தவங்க பொருள் தவறி விழுந்துருச்சு அப்படின்னா எடுத்து கொடுத்துடலாம், இது உங்களுடைய பொருள் இங்க தவறி விழுந்துருச்சு அப்படின்னு எடுத்து கொடுத்துடலாம். ஆனா உயிர் உள்ள ஒரு பொருளை கேக்குறீங்க, அது இல்லாத ஒரு பொருளை இங்க வந்து கேக்குறீங்க, அதுதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
அல்லாம குறையாது, கில்லாமல் வலிக்காது.
இப்படி காரணம் இல்லாமல் இப்படி தோரணம் கட்டுவாங்களா? என்னுடைய தாய் சண்முகவல்லி அம்மா அம்மனுக்கு இங்க திருவிழா, அதனாலதான் இப்ப இப்பேற்பட்ட தோரணம். நான் வள்ளி என்ற ஒரு காரணத்தாலே ஒன்று கேட்கிறேன்னா தகுந்த பதில் இல்லையாம்மா உன்ட்ட? நான் கேட்கிறேன், என்னம்மா மதானி, என்ன மதம் நீங்க?
என்ன வேடுவர் குலத்தை சேர்ந்தவங்க.
செய்யும் மதம் தானே?
ஆமா.
கையில் என்ன வச்சிருக்கீங்க?
கவன் வச்சிருக்கேன்.
இதை வச்சு எப்படி?
பறவைகளை விரட்டுறேன். ஆலோலம் சோன்னு விரட்டுறேன்.
இல்ல சோன் மட்டும் குரல் மட்டும் சொல்லுவீங்களா?
இல்லைங்க, அதை கையில எதுக்கு வச்சிருக்கோம்? அப்படி சுத்தி தான் விரட்டுறோம்.
என்ன சாதிப்பட்டு சன்னியாசி கொண்டுன்னா ஒரு நேரத்துல ராமனுக்கும் குகனுக்கு இருந்தது ஒரு நட்பு.
ஆமா.
ராமே போறார்ல, காட்டுக்கு போறார்ல, பன்னிரெண்டு ஆண்டுகள் காட்டுக்கு போகும் பொழுது அங்கே பலவிதமான பணிவிடை செஞ்சது யாருன்னா குகன். அப்ப ராமன் கூட பிறந்தது எத்தனை பேரு? நாலு பேரு. ராமன், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன், நாலு பேரு. அப்ப பலவிதமான பணிவிடை செய்யும் பொழுது அங்கே குகனை தம்பியாக ஏற்றுக்கொண்டார். நாங்க நாலு பேர் கூட பிறந்தாங்க, ஆகையினாலே நீ ஒருவராக ஐவராக ஏற்றுக்கொண்டார் ராமபிரான். அப்ப ராமனுக்கும் குகனுக்கு இருந்தது ஒரு விதமான நட்பு. கிருஷ்ணனுக்கும் குசேலனுக்கு இருந்தது ஒரு விதமான நட்பு. ஆஞ்சநேய பெருமானுக்கும் பீமனுக்கு இருந்தது ஒரு நட்பு. இருந்துச்சா இல்லையா? தசரத மன்னனுக்கும் அவருடைய அமைச்சர் யாரு? சுமந்திரன். அவர் தான் கொண்டு போய் காட்டுல ராம ராமனை கொண்டு விட்டுட்டு வந்து அவர் தான் சுமந்திரன். அப்ப தசரத மன்னனுக்கும் சுமந்திரனுக்கு இருந்தது ஒரு விதமான நட்பு. நட்பு சொல்ல போனா ஆயிரம் சொல்லலாமா? என்ன சாதிப்பற்று சன்னியாசி குணம்னா உனக்கு எனக்கு உள்ள நட்பு என்ன? அங்கே வாங்க முதல்ல, சரியா?
ம்
அதை விட்டு விட்டு நீ வரல வரலன்னா போயிருவனா என்ன? போ விட்டு விட்டு விட மாட்டேன். ஆகையினால நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காவலை நான் கேட்கறேன், என்ன எதுக்கு வந்திருக்கீங்க?
காவலுக்கு.
காவல் தானே.
ஆமா.
என்ன இடம் அது?
குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை சொல்லக்கூடிய ஐந்து நிலம்.
நிலம். ஆமா.
இப்ப முல்லைக்கு வந்தது யாரு? முல்லைக்கு வந்தது யாருமா?
வந்தாங்கங்க, என்னுடைய அத்தை தான் வந்தாங்க.
யாருன்னு வேணாமா? இப்ப இந்த ஊர் நாடகத்துக்கு நேரம் போனாரியா? அந்த அந்த ஊர் நாடகத்தில் பெட்டிக்கார் யாரியா? ராமதாஸ், முருகன், மணிகண்டன், ஜெயராஜ் சொல்றோமா இல்லையா? அது மாதிரி அந்த இடத்துக்கு போனது யாரு? உங்க ஐத்த செஞ்சி லட்சுமி அம்மா. அந்த அம்மையார் போனதுனால நன்மை என்ன? நரசிங்க பெருமாளே அந்த அம்மா கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இது நன்மை தானே? நீ காவலுக்கு வந்திருக்கியே, உண்மையை சொல்லு, நீ காவலுக்கு தான் வந்தியா இல்லை யாரு கல்யாணம் பண்ண வந்தியா?
ஆ நறுக்கு சொல்லுமா.
இல்ல, அதாவது ஒரு பெண்ணாகப்பட்டவளை பார்த்து கேட்கவே கூடாத ஒரு கேள்வியை கேட்குறீங்க, சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது எப்படி நீங்க இந்த கேள்வியை கேட்கலாம் கேட்கலாம்?
ம்
நான் காவலுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பொழுது கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்.
ம்
மாப்பிள்ளையே இல்லாதப்ப எப்படிங்க கல்யாணம் பண்ண முடியும்?
ஏன் வராது மனம்?
இல்ல எப்படி பண்ண முடியும்? அதாவது நம்பிக்கையில நான்கு வகை இருக்கு. தெய்வ நம்பிக்கை, அவநம்பிக்கை, மூட நம்பிக்கை, தன்னம்பிக்கை. முதல்ல தெய்வத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறோம். ஏன், என்ன காரியம் காரணம்?
ஆ ஆ
எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தெய்வம் கை கொடுக்கும், தெய்வத்தின் மேல ஒரு பக்தி அந்த மாதிரி வைக்கிறோம். ஏன், எதனால? தெய்வத்தின் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை.
சரி.
ஆக என்ன ஆகுது, இந்த காலத்துல இவ்வளவு ஒரு நம்பிக்கையா இருக்கிறோம் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க?
ஆ
இப்படித்தான் ஒரு மனிதராகப்பட்டவர் பாத்தீங்கன்னா, கணவராகப்பட்டவர் முன்னாடி நடந்து போய்க்கிருக்காரு, மனைவியாகப்பட்டவள் பின்னாடி நடந்து போய்க்கிருக்கா.
சரி.
எங்க போறாங்க இரண்டு பேரும்? சிவன் கோவிலுக்கு போய் போறாங்க. சிவனை தினமும் வழிபடுறது அவங்களுடைய வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க, ஒரு நாள் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி நடந்து போய்க்கிட்டு இருக்கும் பொழுது பூஜைக்கு வேண்டிய எல்லா பொருளுமே அந்த மனைவி கையில தான் இருக்கு, அந்த பெண்ணாகப்பட்டவள்கிட்ட தான் இருக்கு. அப்ப கணவனாகப்பட்டவர் முன்னாடி நடந்து போய்க்கிருக்காரு. அப்படி நடந்து போய்க்கிருக்கும் பொழுது யதார்த்தமாக திரும்பி பார்க்கிறாரு, தன்னுடைய மனைவி பின்னாடி திரும்பி வர்றாளா அப்படின்னு பாக்குறாரு. பார்க்கும் பொழுது ஒரே அதிர்ச்சி. என்ன காரணம், என்ன பண்றாவ?
குருமா ஏத்தா, இந்த நாடகத்தில் என்ன கதை பேசுகிறாங்க நூறுத்து கேட்காம நீங்கள் வரல போனீங்கன்னா அப்போ நாங்கள் என்ன நிற்கிறேன் பேசுகிறாள் கிறுக்கு போயிடலா? ஆ அப்படி சொல்லுனேன், முடிச்சு போடுறேன். காரணம் ஜோரமா, ஏன்னா இடம் பொருள் ஏவல்னா பொதுவாகவே அந்த இடம் மாதிரி போயிடுச்சு அப்படின்னா தவறா போயிடும். இப்போ ஒரு கல்யாணம் கல்யாணம் வைக்கிறான், கல்யாணம் வச்சு பத்திரிக்கை அடிக்கும்ல, பத்திரிகையில் என்னென்ன எப்படி அப்படி போடுவோம்? சரியா இந்த மாதத்தில் இந்த கிழமையில இந்த தேதியில இந்த நேரத்தில் தான் தாலி கட்டு, பத்தே முக்கா ஒன்பதரை இப்படி கணக்கு போடுவோம்ல, அதுக்குள்ள முடிச்சு போடணும். காரணம் பொதுவாகவே இந்த நாடகத்தில் சரியா அஞ்சரை மணின்னா என்ன முகூர்த்தம்? நல்ல பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துக்குள்ள தாலியை கட்டினாத்த கல்யாணம் பண்ணாத்த ஊர் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம். அதனால குட்டியாட வந்தா
குட்டியாடு தப்பி வந்தா
குள்ள நெருக்கு சொந்தம், குள்ள நிறைய மாட்டுக்கிட்டா,
உள்ள நெருக்கி சொந்தம், உள்ள நிறைய மாட்டிக்கிட்டான்,
குள்ள நிறைய மாட்டுக்கிட்டா இந்த வேடனுக்கு சொந்தம்.
உள்ள நிறைய மாட்டிக்கிட்டான். இந்த வேடனுக்கு சொந்தம்.
பெட்ட குழந்தை வந்தா கட்டு சேவனுக்கு சொந்தம்.
பெட்ட கோழி தப்பி வந்தா சேவலுக்கு சொந்தம்.
சட்டப்படி பார்க்க போனா
சட்டப்படி பார்க்க போனோம்,
ஏமா நாயப்படி பார்க்க போனா
நியாயப்படி பார்க்க போனோம்,
நத்தகுளம் நீதிப்படி பார்க்க போனா
நீதிப்படி பார்க்க போனோம்.
இந்த குட்டி அளவு குட்டி செவத்த குட்டி இந்த வேடுபருக்கு மட்டும்தான் சொந்தம். மாமா வாமா
ஆமா ஆமா.
ஏத்தா, இந்த கல்யாணத்தை பார்த்து உங்களுக்கு கோடி புண்ணியம் சொல்ற கேளுங்க. இந்த கல்யாணத்தை பார்த்தா தான் உங்களுக்கு கோடி புண்ணியம். நீ சாயம் மூட்டு புண்ணியம் புண்ணியம் இல்லை. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் போன நேரத்தான் பொண்ணே பொண்ணே அதுக்கு நாலு சனம் இல்லாம கல்யாணத்தை முடிச்சா நல்லா வர இருக்குமா? ஆ, நாலு பொம்பளைய இருந்து ஒரு மணமகளையும் மணமகளையும் எல்லாம் வாழ்த்தா தானே உங்களுக்கு உங்களுக்கு புண்ணியம். இந்த பாயப்பா சுட்டிட்டு போறீங்களா போறீங்களா அப்படி? விளங்குமாயாது? மாமா வாமா
வாமா வாமா
கல்லா கல்லா மனசு கல்லா கல்லா
கல்லா கல்லா மனசு கல்லா கல்லா
இல்லாத இடத்தை தேடி வருவேன் அடுத்தை காட்டு. வாமா வாமா உள்ளே வாமா
வாமா வாமா உள்ளே வாமா
அழகுள்ள மான் எனதாசை மான்
எனதாசைமா அழகுள்ளமா எனதாசைமா
உனக்கு இந்த ஊரே சொந்தம்,
உனக்கு இந்த ஊர் தான் சொந்தம்,
உழைப்போர்க்கு கைதான் சொந்தம்,
உழைப்போர்க்கு கைதான் சொந்தம்.
எனக்கு இந்த மானை சொந்த ஏனோ ஒரு வானது வந்த.
வாங்க வந்தா வாமா வாமா உள்ளே வாமா மானத்தாமா
வாமா வாமா உள்ளே வாமா மானத்தாமா வாமா வாமா உள்ளே வாமா வாமா.
உள்ளே வாமா.
வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்ல.
வேடுவரே, நான் என்னதான் சொன்னாலும் நீங்க மானி இதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு பிடிவரா பிடிவாதம் பிடிக்கிறதா தான் இருக்கீங்க.
சொல்லுமா.
அதனால நீங்க துரத்தி வந்த மானியின் அடையாளத்தை சொல்லுங்க, என்னால முடிஞ்சா உதவி பண்றேன்.
இறைவன் படைத்த ஒவ்வொரு ஜீவனுக்கும் இப்படித்தான் ஒரு அடையாளம் இருக்குன்னு கணக்கு இருக்கு. அண்ணே நீ போயிடாத, நல்லா இருப்ப. கொஞ்சம் ஒரு நாடுறா. காயாதகானகத்தே நின்றுலாவோ
காயாத கானகத்தே நின்றுளாவும்
காயாதகானகத்தே நின்றுலாவும் நற்காரிக ஏக
காயாத கானகத்தே நின்றுளாவும் காரிகையே.
நா நா ஆ ஆ ஆ மேயாத மா
மேயாதமான் உள்மேவாதமா
ஆன
ஆ
ஆ
ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ மேயாதமா
மேயாதமான்
மேயாதமான் உள்மேவாதமான் மேயாதமான்
குழுமியவாதமாய்
மேவும் காணுக படைந்து கருசந்தனமும் ஒழுகெங்கும் கலபங்கள் நின்று எனக்கு முடந்து மேயாதமா. காணக்குறவர் கண்மணி இளவர காண குயிரினுங்களுடையது.
காணக்குறவர் கண்மணி எனவன காண குயில் நிகர்கள் உணவது.
தேனும் பாகும் திரைமாவும் தின்பதல்லாதொரு உள்ளரு போதும்.
தேனும் பாலும் தினையுமாவும் தின்பதெல்லாம் ஒரு உள்ளது போது.
தேனும் பாகும் திரைமாவும் தேனும் பாகும் திரைமாவும் தின்பதல்லாதொரு உள்ளரு போது மேயாதமா.
தேனும் பாலும் தினையுமாவும் தின்பதெல்லாம் ஒரு உள்ளது போது. மாதமான் அடிபெருத்து முடி திருத்து முடி கருத்து
அடிபெருத்து முடிசிருத்து முடி கருத்த அடிபருத்து முன்னி திருத்து முடி கருத்த கொம்புள்ளமா.
அடிபெருத்து முடி கருத்து முடி சிறுத்த கொம்புள்ளமான்
சாயாதம்
சாயாதே
கொம்புரல் இருந்தாலும்
கொம்பு ரெண்டு இருந்தாலும்
சாயாதம் கொம்பு ரெண்டு இருந்தாலும் அது தலை நிமிர்ந்து பாயாத மானே.
தலை நிமிர்ந்து பாயாதமா மாய்.
மாழ்வர கண்டதுண்டோ
ஒரு மான் வேற கண்டதுண்டோ
உன் போல நல்மேனி,
ஒரு போனலில் மேலே
உன் போல நல்மேனி துள்ளகிட்ட போது அழகிய மாழ்வார கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
நீங்க வரும்போதே
போட்டுருப்பா.
நீங்க வரும்போதே நினைச்சேன் இடம் மாறி வந்துட்டீங்கன்னு. இது மானுக்குரிய அடையாளமே இல்லையே, வேற எதையும் தேடி வந்தீங்களா?
உண்மைதான், மானுக்கு உண்டான அடையாளம் இது இல்ல. தேடி வந்தது அழகான ஒரு மங்கையவள். யார் தெரியுமா?
யாரு?
அதோ பார், உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
அண்ணா!
ஏன்னா இப்படி எப்படி சிட்டு புள்ளையா இருக்கு, ஆகையினால அப்படியா சரியா மேலதாளம் கேட்கும் கால விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வருவேனேடி. விடிய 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 வருக.
மேலதான கேட்கும் காலை விரைவில் வருக வருகவென்று பெண் பார்க்க வந்தேனேடி.
அங்கேயும் மாட்டப்பாரு களத்தூர் ஏறப்பாரு, சோடி பொருத்தம் நல்ல சோடி பொருத்தம்.
அடிகாங்க என் மாட்டப்பாரு குளத்தூர் ஏறப்பாரு சோடி பொருத்தம் அடி சோடி பொருத்தம்.
உனக்கு புருஷாக நின்ற ஏண்டி வருத்தம் கண்ணி ஏண்டி வருத்தம் எ கோயமுத்தூரு
கோயம்புத்தூர் கொழுந்து வந்தல வாய் சவக்குதடி, நீ கொஞ்சும் போது வெக்கந்தானா.
என்னமோ எக்குதடி.
சரி, இதெல்லாம் எதுவும் குறையாதான் இருக்கணும். அதனால முருகனை வணங்கிடலாமா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்க வரி சங்கம் நின்றாகே ஒளி இசைக்க. மத்தள மேளம் முரசொலிக்க வரி சங்கம் நின்றாகே ஒளி இசைக்க. கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டேன், கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு கொண் மனம் படைத்தேன்,
படைத்தேன்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி வேடனாக வேடனாக வந்தவன் நான் தான். உனக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி, நாட்டு மக்கள் எல்லாம் தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை என்ற முதலிடத்தை எனக்கு கொடுக்க வேண்டும்.
அதான் இந்த தாய்மார்கள் இப்படி முன்னாடி வாங்க, வா கிளம்பி வாங்க. இப்படி முன்னாடி வந்து பொதுவாகவே இந்த பூலக இந்த பூலோகத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு நடப்பது அது திருமணம்.
வராது,
இங்கே நடக்கூடியது திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்துக்கு கண வந்த உங்களுடைய அனைவருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் நல்லா இருக்காங்க. இப்படி முன்னாடி வந்து நீங்கள் வாழ்த்துனா என்ன?
அது வராது. வேல்ட்ட குத்துனாலும் குத்திடுவாங்க.
ஆ வராது. ஆ எந்திரிச்சு போங்க, எந்திரிச்சு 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 போ, வீட்டுக்கு போ. தாடி கூப்பிட்றேனே, இல்லை வராமல் வந்து எதுக்கு வர வரீங்கப்பா? மாலை எங்கப்பா? மாலை மாலை எங்கடா? டேய் கோமாளியே.
மாலை இல்லை, பூதி பூதி
ஆ
இல்லை, இங்கே இல்லை. அதே மாதிரி
ஆ ஆ
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
தங்கமே
பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பண பொங்க வேணும், பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊர் அருளவாழ பவமான பால விந்த முலக ஸ்ரீராம ரூபமுலக காசீப சயன தியாக ராஜாதி ராஜமுலக ஸ்ரீராம ரூபமுலக
பகவானே எங்கள் ஸ்ரீராம ரூபமுடனே சுப மங்களம். ராஜா தியாகராஜா என ரூபமுடனே சுபமங்களமே.
செய்யாமங்களம்.
தவ திரு டி டி சங்கரதாஸ் சாமிக்கு ஜெயம் வாழ்க. இந்த நாடகத்தை கண்டு.